ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணிக்கு ஆப்போசிட்டாக அபாரமாக விளையாடி ஐம்பது ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இதை மூலியமாக பார்த்தீங்கன்னா செமிஃபைனலுக்கு ஈஸியாக த்ரூ ஆகிட்டாங்கன்னே சொல்லலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா முதல் மேட்ச்சு ஆப்கானிஸ்தான் அணிக்கிட்ட அபாரமாக வின் பண்ணிட்டாங்க. அடுத்த போட்டி இதை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணிக்கிட்ட சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. இதை தொடர்ந்து ரெண்டுக்கு ரெண்டுன்னு புள்ளி பெட்டியில் முதல் இடத்துல இருக்காங்க. இன்றைக்கி ஆஸ்திரேலியாவும் ஆப்கானிஸ்தானும் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி ஜெயிச்சா இந்தியா ஆஸ்திரேலியா த்ரூ ஆகிடும் செமிஃபைனலுக்கு. இதை தொடர்ந்து நம்ம பங்களாதேஷ் அணிக்கிட்ட ஆப்போசிட்டாக இந்திய அணி நல்லா ஆடிட்டு வந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு டைமில் நூற்றி மூணுக்கெல்லாம் நாலு விக்கெட் விழுந்துச்சு. அப்போ வந்து நம்ம ஹர்திக் பாண்டியா நின்று சூப்பராக ஆடினாருங்க. இருபத்தி ஆறு பந்துக்கு ஐம்பது ரன் அடித்தார் நம்ம ஹர்திக் பாண்டியா. அவரால் தான் நூற்றி தொண்ணூற்றி நாலு ரன் வந்துச்சுன்னே சொல்லலாங்க. எப்படி சொல்கிறது, அவரால் தான் இந்த ஹையஸ்ட் ஸ்கோர் எட்டுனதுக்கு காரணமே கேம் கரெக்டாக எடுத்துகிட்டு போனார். தூபே ஓரளவுக்கு ஃபார்முக்கு வந்தார். இதை தொடர்ந்து மேன் ஆஃப் the match அவர் தாங்க வாங்கினார். ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு வேண்டாம், இதுக்கான தகுதியானவன் நான் இல்லைன்னு சொல்லிட்டு Bumrah கொடுத்துருக்காருங்க நம்ம ஹர்திக் பாண்டியா. ஏன்னு கேட்டிங்கன்னா Bumrah வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி போலிங் போட்டுட்ருக்காரு. இந்த மேட்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் போட்டு வெறும் பதிமூணு ரன் மட்டும்தான் கொடுத்துருக்காரு. ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு நம்ம ஜஸ்பிரித் பும்ரா. பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அனல் பறக்கிற மாதிரி பால் போடுறாருங்க. ஒவ்வொரு பாலும் பேட்ஸ்மேனால் கணிக்கவே முடியல. அவர் இந்த மேட்ச் மட்டும் இல்லை, வேர்ல்டு கப் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே அவரோட பந்து வீச்சு ரொம்ப அபாரமாக இருக்குது. எதிரணி பேட்ஸ்மேன்களை த எப்படி சொல்கிறது, திணற விடுறாருன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு பயங்கரமாக பால் ஸ்விங் பண்ணுறாரு, ஸ்லோயர் போடுறாரு, கட்ரு போடுறாரு, பவுன்சர் போடுறாரு, செம வேரியேஷன் வச்சுட்டு இருக்காரு அவரோட பந்தில். அதனால் அப்படியாப்பட்ட ஒரு பவுலரு கண்டிப்பாக இந்திய அணி கிடைச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப அதிசயனே சொல்லலாம். இதை தொடர்ந்து அவருக்கு தான் அவார்டு கொடுத்தாங்க, man of the match award. ஆனால் அது எனக்கு வேணான்னு சொல்லிட்டு ஜஸ்பிரித் பும்ராவுக்கு கூப்பிட்டு கொடுத்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு நம்ம ஹர்திக் பாண்டியா. என்ன மனசுங்க ஹர்திக் பாண்டியாவுக்கு. கிட்டத்தட்ட அவரை ட்ரோல் பண்ணாத ஆளே இல்லை. ஒரு ரெண்டு மாதம் முன்னெல்லாம் அவரை ட்ரோல் பண்ணாத ஆளே கிடையாது. இப்போ இந்திய அணிக்கோசரம் ஒரு ஆல்ரவுண்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துருக்காரு வந்துட்டுருக்காரு நம்ம ஹர்திக் பாண்டியா. உண்மையிலே ரியலி அவர் ரெண்டு இந்த மேட்ச் விளையாடலைன்னா கண்டிப்பாக பங்களாதேஷ் அணி அன்றைக்கி ஆப்போசிட்டாக தோற்று கூட இருக்கலாம். ஏன்னா ரன்னே போலங்க, நூற்றி நாலுக்கு நாலு விக்கெட் இருந்துச்சு. அந்த டைமில் இவர் வந்து கொஞ்சம் அவுட் ஆகியிருந்தால் கண்டிப்பாக நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது தான் இந்திய அணி போயிருக்கும். சொல்ல முடியாது, பங்களாதேஷ் அணி சேஸ் கூட பண்ணிட்டுருப்பாங்க. ஆனால் நல்ல ஸ்கோருக்கு எட்டியதுக்கு முக்கிய காரணம் ஹர்திக் பாண்டியா தான். கண்டிப்பாக நம்ம இந்திய அணி செமிஃபைனலுக்கு கிட்டத்தட்ட குவாலிஃபயர் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். இதை தொடர்ந்து அடுத்து செமிஃபைனல் எந்த அணிக்கிட்ட மோதும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குரூப்பில் இங்கிலாண்டு, அப்புறம் வெஸ்ட் இண்டீஸு, சவுத் ஆஃப்ரிக்கா சொல்லிட்டு மூணு டீம் பலமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா I think south ஆஃப்ரிக்காவும் வெஸ்ட் இண்டீஸும் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது செமியில். கண்டிப்பாக இந்த ரெண்டு அணி கூட தான் மோத வேண்டியதாக வரும் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எந்த மாதிரி இந்திய அணி யார் கூட மோதுறாங்கன்னு சொல்லிட்டு. ஹர்திக் பாண்டியா இந்த மாதிரி பண்ணியிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நீங்கள் ஒரு ஹர்திக் பாண்டியா ஃபேனாக மறக்காமல் கமெண்டில் நான் ஒரு ஹர்திக் பாண்டியா ஃபேன் சொல்லிட்டு கமெண்ட்டோ ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் ஹர்திக் பாண்டியா பிடிக்குதுன்னு சொல்லிட்டு. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.